வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் நம்ம போக போகிறது Badami caves. நாங்கள் மும்பையிலேருந்து பாதாமிக்கு ட்ரெயினில் தான் போனோம். அங்கேருந்து இறங்கி டென் ருபீஸ் ஆட்டோவுக்கு பரேடு, அதுலேயே நாங்கள் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டோம். நாங்கள் ஹோட்டல் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அந்த ஹோட்டல் ரூம் கீழேயே டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டல் ராஜ் சங்கம் இன்டர்நேஷ்னல். இங்கே ரூம்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. Thousand six hundred per day. இந்த ரூம்ஸில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உடனே கிளம்பிட்டோங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரியே இந்த ஹோட்டல் இருக்கிறதால அங்கே ஆட்டோ நிறையவே இருக்குங்க. அப்படியே அந்த ஹாட் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது அந்த மலை. அங்கே போனோங்க. நாங்கள் ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். எல்லா இடத்துக்கும் சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட்னு சொன்னாங்க. அதாவது முதல்ல போக போகிறது இந்த Badami caves. இந்த Badami caves வந்து ஆறாம் நூற்றாண்டுலேருந்து எட்டாம் நூற்றாண்டு வரை சாளுக்கியர்களுடைய தலைநகரம் இருந்துச்சாம். இதனுடைய பேர் வாதாபி. அது போக போக பாதாமின்னு ஆயிடுச்சு. அங்கே வந்து ஒரு டிக்கெட் வந்து இருபத்தஞ்சி ரூபாங்க. எல்லா நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். இங்கே நாலு குகை கோயில் இருக்குது. அதாவது இதில் ஃபஸ்ட்டு குகை வந்து சிவனுக்காக. இங்கே பாருங்கள், அழகாக நர்த்தனம் ஆடுற இந்த சிவன் பதினெட்டு கரங்களோடு இருக்கார். இந்த சிவன் வந்து ஐந்து அடியில் இருக்குது இந்த சிவன் சிலை. இந்த சிவன் குகை தான் பார்க்க போகிற முதல் குகைங்க. இந்த சிவன் குகைக்குள்ளே போனோம்னாக்கா அங்கே சிவபெருமானு, விநாயகர், அது தவிர அம்பாள், இவங்களுக்கு எல்லாமே அங்கே சிலை இருக்குது. இது என்ட்ரன்ஸில் இப்படிப்பட்ட அழகான குகை இருக்குது.
சாளுக்கியர்களின் போர்க்கடவுள்.
முருகர் இங்கே இருக்கார் பாருங்கள். முருகருக்காகவும் அங்கே சிலைகள் இருக்குது. இது உள்பக்கமாக இருக்கிற இந்த சிவன். இங்கே இந்த தூணெல்லாம் இருக்குது பாருங்கள், அவ்வளவு அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மேல் பக்கத்தில், அதாவது மேலே ரூஃப்னு சொல்லக்கூடியல அந்த இடத்த ஆதிசேஷனுடைய சிலைகள் இருக்குது. எல்லா இடமும் இங்கே சிலைகளால் நிரம்பி தான் இருக்குது பாருங்கள். மேல் பக்கத்துலேருந்து உங்களுக்கு காமிக்கிறது தெரியுதா? ஆதிசேஷன் அப்படியே பாம்பு சுருட்டிகிட்டு இருக்க மாதிரி அது. அது தவிர இந்த சைடில் ஒவ்வொரு தூணுக்கு மேலேயும் இருக்குது. இங்கே வந்து அர்த்தநாரி, சிவனுடைய அர்த்தநாரி உருவம் இருக்குது. எவ்வளோ அழகாக வடிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே இங்கே வந்து மணல் பாறைகளாக இருக்குது. இந்த பாறை தரை மட்டத்துலேருந்து ஐம்பத்தொம்போது அடி உயரத்தில் இந்த குகைகள் இருக்குது. இங்கே தூணில் பாருங்கள், அப்படியே அச்சில் வார்த்து எடுத்த மாதிரி ஒரே அளவாக பண்ணியிருக்காங்க. இந்த பூக்களும் சரி, இதில் தொங்கடுற மணிகள், இந்த இதெல்லாம் ஒரு மாதிரி சிகப்பு கலரில் இருக்குது இந்த பாறை. மணற்பாறைகள்னு சொல்கிறாங்க. சாளுக்கிய அரசருடைய போர்க்கடவுள் முருகராம். அதனால் இந்த குகையில் முன்னாடி முருகரையும் வச்சுருக்காங்க.
இதற்கு உள்ளே வந்தோம்னாக்கா இந்த மாதிரியான சிலைகளை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப தத்ரூபமாக இருக்கிற மாதிரி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போது இந்த நம்பர் ஒன் குகை இருக்கு இல்லையா, இது ஹிந்து கடவுளுக்கு, நம்பர் ரெண்டும் ஹிந்து கடவுளுக்கு, நம்பர் மூணு அதாவது சிவன் விஷ்ணு இவங்க தான் முக்கியமான கடவுள்களாக இங்கே இருக்காங்க. இப்போ இதனுடைய உள்பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிவன் இருக்கார் பாருங்கள். பல யுகங்கள் கடந்து நமக்காக இந்த சிவன். இது வந்து உலக பாரம்பரிய சின்னத்தின் கீழே வருது. அதனால் இதை அவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஆனால் பூஜை புனஸ்காரம் எதுவும் நடைபெறாது இந்த மாதிரி பாதுகாக்கப்பட்ட சின்னத்தில். இந்த சிவபெருமானை பார்த்து முடிச்சிட்டோம். அப்படியே இந்த சைடு இருக்க இந்த தூணில் இருக்க இந்த டிசைனையும் ஒரு வாட்டி பார்த்துடலாம். இங்கே வெளிச்சமாக இருக்கும்போது போனால் தான் நம்ம பார்க்க முடியும். அஞ்சரை மணிக்கு மேலே அங்கே அலௌடும் கிடையாது. ஏன்னா ரொம்ப உள்ளெல்லாம் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. நம்ம வேணால் லைட் எடுத்துகிட்டு போயிட்டு பார்க்கலாம். இதில் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த சைட் ஷேடோவாக இருக்கும் பாருங்கள். இப்படி வெளிச்சம் படுற இடத்துல தான் இந்த குகை இருக்குது. அதனால் இந்த வெளிப்பக்கம்லாம் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. இதனுடைய மேலேருந்து நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த குகை ஒன்று இதோட முடியுது. அந்த எருதும் யானை இருக்கும் இல்லையா, அந்த சின்னம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்தோம்னா முன்பக்கத்தில் இருக்குது. இந்த முருகப்பெருமானுக்கு கீழே இருக்குது பாருங்கள். இந்த சைடு யானை, இந்த பாதி பார்த்தா எருது. இது நம்ம ஊர் கோவில்லையும் நிறைய நம்ம பார்த்துருப்போம். அதே தான் இங்கே இருக்குது. அதை காமிக்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதில். இப்போது இந்த ஒன் குகையை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இங்கேருந்து கிளம்பி அடுத்தது நம்பர் டூ குகைக்கு போகிறோம்.
நம்பர் டூ குகைக்கு நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி இருக்க வியூ அகஸ்தியர் ஏரின்றாங்க. நம்மளுடைய அகத்திய முனியை தான் இது வரைக்கும் வந்திருக்காரு. அங்கே மேலே தெரியுது பாருங்கள் ஃபோர்ட்டு, அதுக்கப்புறம் கீழே பூதநாத் டெம்பிள், அப்படியெல்லாம் நிறைய இடம் இருக்குது நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள். இது உயரமான பகுதின்றதால இங்கேருந்து நம்ம எல்லாத்தையும் அழகாக பார்க்க முடியுது. இப்போ நம்ம அடுத்த குகைக்கு போகலாம். இந்த பாருங்கள், இந்த பாறைகள் எப்படி இருக்குன்னு. இங்கே நிறைய குரங்குகள் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்நாக்ஸோ தண்ணி பாட்டிலோ எது எடுத்துகிட்டு போனாலும் பார்த்து வச்சுக்கணும். இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மாதிரி கற்களை வச்சுருக்காங்க. அது கட்டி முடிச்சுட்டு மிச்சம் மீதியா, இல்லை இன்னும் கட்டப்படாமல் வைக்கப்பட்ட கற்களா, இல்லை இதெல்லாம் வேண்டாத கற்களை இப்படி சிலை மட்டும் செதுக்காமல் இப்படி போட்டு வச்சுருக்காங்களான்னு தெரில. உள்ளே பாருங்கள், இரும்பில் வளையம் கூட இருக்குது. இதெல்லாம் மிச்சம் மீதி இங்கே இருக்குது. இந்த குகைக்கு வெளியே வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம அடுத்த குகை, அதாவது ரெண்டாவது குகைக்கு வந்திருக்கோம். இந்த ரெண்டாவது குகை விஷ்ணுவுக்காக இந்த குகை இருக்குது. வராகமூர்த்தி அவதாரம், அதாவது பூமாதேவியை தூக்கிட்டு போகிறது, அந்த இதெல்லாம் இங்கே தாங்க இருக்குது. இது குகை நம்பர் இரண்டு. இந்த குகையில் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்ச முக்கியமான ஒன்று இந்த கல். என்ன சொல்ல, இந்த கல் வந்து வெளிப்பக்கம் பாருங்கள், பாறாங்கல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கீழே குனிஞ்சு பாருங்களேன், அதாவது வேக்ஸில் ஹீட்டாக இருக்கும்போது நம்ம இப்படி வச்சோம்னா ஏதாவது ஒரு அடையாளம் வச்சோம்னா அப்படியே பதிஞ்சிரும் இல்லையா? சின்ன சின்ன கற்களை மேலே வச்சா அந்த அடையாளம் பதிஞ்சிருக்கா, அது எப்படி மெல்ட் ஆகி இப்படி வந்திருக்கா எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த அளவுக்கு இப்படி இழைச்சி எதுக்கு விடணும், அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. வித்தியாசமாக இருந்தது. இது மாதிரி நிறைய ஃப்ரண்ட்டில் கூட இருக்குது பாருங்கள். அதனால தான் அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். மற்றபடி இது கேவ் நம்பர் டூ. இந்த கேவ் நம்பர் டூவை முடிச்சுட்டு கேவ் நம்பர் த்ரீ போகிறோம். அந்த கேவ் நம்பர் த்ரீயும் விஷ்ணு பகவானுக்காக தான் இருக்குது. இதுதான் அதனுடைய தோற்றம், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இதை கிட்ட காமிக்கிறேன். இந்த தோற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வெளிப்புறம் இது. அப்படியே இதை முழுவதும் ஒரு சுற்று. இங்கே பாருங்கள், கேவ் நம்பர் த்ரீ, அதாவது விஷ்ணு பகவானுக்காக இருக்கிற கேவ் இது. இதனுடைய மேல் பக்கம்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ஸ்வஸ்திக் டிசைனு, அந்த சக்கரம், அது உள் சுற்றி மீன் இருக்க மாதிரி ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதனுடைய ரூஃபெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒரு பக்கம் பாம்பு, இது ஒரு இவர் வராகமூர்த்தி. இதுதாங்க இந்த கேவோட தோற்றம். இதுக்குள்ளே மூலவர்னே யாரும் கிடையாது, அப்படியே வெறும் குகையாக தான் இதை அமைச்சிருக்காங்க. அதாவது மூலஸ்தானம் இருக்குது, அங்கே ஒன்றும் கடவுள்கள் இல்லை, எம்டியாக தான் இருக்குது அந்த பிளேஸு. இது உள்பக்கமாக இப்படி தான் இருக்குது. பார்த்திங்களா, எவ்வளோ அழகான ஒரு ஸ்ட்ரக்சர். இந்த தூண்கள் இதெல்லாம் அளவெடுத்து வச்சது மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போது நம்ம இந்த கேவ் விட்டு வெளியே வரோம். கேவ் நம்பர் ஃபோர், அது வந்து ஜெயினர்களுக்கான ஒரு குகை கோவிலாக இருக்குது. அதாவது மகாவீரர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவருடைய உருவம் தான் இந்த மூலஸ்தானத்தில் இருக்குது. அதாவது அமர்ந்த நிலையில் இருக்கிறது. இந்த மாதிரி உட்கார்ந்தபடி இருக்கார். சிவன் கோயில் இருக்க எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஜெயினர்களுக்கான குகைகளும் இருந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஹிந்துயிசத்துக்கு சமமாக அந்த கோவில்களும் வளர்ந்துருக்கு. அதுக்குண்டான சிஷ்யர்களும் இருந்திருக்காங்க. அது வந்து அஜந்தா எல்லோரால தொடங்கி நான் இங்கே வரைக்கும் பார்த்துட்டேன். எல்லா இடத்துலையும் சிவன் கோயில் இருக்க இடத்த, விஷ்ணு கோயில் இருக்க இடத்த புத்தருக்கு, ஜெயினர்களுக்கு இவங்களுக்கான கோயில்களும் இருந்திருக்கு.
அந்த மதமும் அந்த அளவுக்கு செழிப்பாக இருந்திருக்கு அந்த காலத்தில். அதாவது நின்ற நிலையில் இருக்கிறது, அமர்ந்த நிலையில் இருக்கிறது பத்மாசனம் அந்த மாதிரியான ஒரு இதில் உள்ளே இருக்கிறார். இந்த இடத்த நிறையவே இருக்குங்க. இந்த இதை காமிக்கிறேன் பாருங்களேன். இதில் உங்களுக்கு தெரியுதா? நான் இப்படி நீட்டு வாட்டத்தில் எடுத்துட்டேன். இதில் செவுரு முழுவதுமே அழகான அந்த சிலைகள். அவர் முற்றும் துறந்தவர் இல்லையா, அதனால் அந்த மாதிரி நின்ற மேனியிலே ஒரு முழு உருவ சிலையும் இருக்குது. அதாவது சிவத்திலேயே புடைப்பு சித்திரமாக இருக்குது. அந்த தூண்களிலேயும் அவர்களுடைய பற்றின கதைகள், வரலாறு, வாழ்க்கை வரலாறுன்னுவாங்களே, அதை அப்படியே சின்ன சின்னதாக சிலைகளாக செதுக்கி வச்சுருக்காங்க. அவர் நின்றுட்டுருக்காரு, அவர் தலைக்கு மேலே அந்த பாஞ்சு தலை பாம்பு இருக்க மாதிரி. அவ்வளவுதாங்க, இந்த நான்கு குகைகளோட இந்த Badami caves முடிவடைகிறது. இதுக்கப்புறம் பாதாமி ஃபோர்ட் இருந்துச்சு. அது நாங்கள் மத்தியானத்துக்கு மேலே அந்த ஃபோர்ட்டுக்கு போனோம். அதனுடைய வீடியோ அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.